ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இது நேற்று எங்கள் வீட்டில் நடந்த விநாயகர் விநாயகர் சதுர்த்தி பூஜை. ஒரு குட்டி பூஜை ரூம் தான். விநாயகர் ஃபோட்டோலாம் இருக்காது. பட்டு அதையும் அந்த குட்டி பூஜை ரூமையும் அலங்கரித்து எங்களால் முடிஞ்ச அளவு விநாயகருக்கு முடிஞ்ச அளவு பழங்கள் வாங்கி அதுக்கு கொழுக்கட்டை சுண்டல் எல்லாம் வச்சு சாமி கும்பிட்டோம். என்னோடய குட்டி பூஜை ரூமு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா பேர் எங்களுக்கு கொழுக்கட்டை வேணும்னு சொல்லி கேட்டீங்க. இந்த பிக்சரில் பார்த்துக்கோங்க. நேற்று எங்கள் வீட்டில் நடந்த பூஜை தான். நானும் ரசித்தேன், நீங்களும் எங்கள் பூஜை ரூமை ரசிங்க. இந்த கொழுக்கட்டையும் சுண்டல் தான் நேற்று விநாயகருக்கு ஸ்பெஷல். இந்த மறுபடியும் சொல்கிறேன், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய பேர் கொழுக்கட்டை கேட்டீங்க, நம்மளால் தர முடியலை. இதை பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.